பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஒன்றிணைவோம், உரிமையை வென்றெடுப்போம் என்ற கொள்கை முழக்கத்தோடு ஏழு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி இன்று மதுரையிலே மிக எழுச்சியோடு இந்த மாநாடு நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டுடைய கோரிக்கைகளான புதிய மோட்டார் வாகன சட்டத்தை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலே மோடி அரசு கொண்டு வந்த பொழுது அதை திமுக அரசு எதிர்க்கட்சியாக இருந்து அதை எதிர்த்தது. ஆனால் இன்று அந்த சட்டத்தை அமல்படுத்த அரசாணை அது அறிவித்திருக்கிறது. அதேபோன்று தொழிலாளர் போராடி பெற்ற நாற்பத்தி நாலு சட்டங்களை நீர்த்து போக செய்து கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக தொழிலாளர்களை அடிமையாக்கக்கூடிய நான்கு சட்டமாக அந்த சட்டங்களை மத்திய மோடி அரசு திருத்தியிருக்கிறது. அது மட்டுமல்ல, தொழிலாளர்களுக்கு இன்று இந்தியாவிலே நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் இல்லாத அளவிற்கான வேலை இழப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. கொரோனா காலகட்டத்திற்கு பின்னால் இந்தியாவிலே வேலை இழந்தவர்களுடைய எண்ணிக்கை பல கோடியை தாண்டி இருக்கிறது. அந்த வேலை இழப்பிற்கு மிக முக்கியமான காரணம் மத்திய மோடி அரசு பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தொடர்ந்து விற்று வருகிறது. அது மட்டுமல்ல, இராணுவத்திலேயும் இன்னும் கப்பல் போக்குவரத்து இதுபோன்று பல்வேறு துறைகளை தனியாருக்கு தாரை வார்த்ததுடைய விளைவுதான் இந்த வேலை இழப்பிற்கு காரணம். அது மட்டுமல்ல, சிறப்பு பொருளாதார மன்றம் என்ற அடிப்படையில் தொழிலாளர் சட்டங்களை நீர்த்து போகக்கூடிய சிறப்பு பொருளாதார மன்றங்களை தமிழ்நாடு முழுவதும் தமிழக அரசும் அதற்கு அனுமதி அளித்திருக்கிறது. இது தொழிலாளர்களுக்கு விரோதமான மிக பாதகமான ஒரு செயல் என்று இந்த மண்டல மாநாட்டின் வழியாக வழியாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, தொழிலாளர்களுடைய பல்வேறு சட்டங்களை மத்திய மோடி அரசு கொண்டு வரும் பொழுது அதிமுக அரசு அதை ஆதரிக்கிறது என்று திமுக எதிர்கட்சியாக இருந்த பொழுது சொன்னது. ஆனால் இன்று அதே திமு அதாவது மத்திய அரசு கொண்டு வந்த புதிய மோட்டார் வாகன சட்டமாக இருக்கட்டும், சிறப்பு பொருளாதார மன்றத்துடைய அந்த திட்டங்களாக இருக்கட்டும், அந் இன்று திமுக அரசு அதை ஆதரிக்கிறது. எனவே திமுக அரசிற்கு இந்த மண்டல மாநாட்டின் சார்பாக நாங்கள் ஒரு எச்சரிக்கையை செய்கிறோம். நீங்கள் தொழிலாளர் விரோத சட்டங்களை மத்திய அரசு கொண்டு வந்தால் அதை ஏற்கக்கூடாது, அதை நீங்கள் ஏற்க மறுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கிறோம். அதே போன்று மத்திய அரசு மைனாரிட்டி அரசாக ஆன பொழுதும் அந்த அதாவது தொழிலாளர் விரோத சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதை அது நிறுத்தவில்லை. எனவே வரக்கூடிய காலங்களில் இது போன்ற சட்டங்களுக்கு எதிராக அனைத்து சங்கங்களையும் ஒருங்கிணைந்து எஸ்டிடியு தொழிற்சங்கம் மிக பெரும் போராட்டத்தை முன்னெடுக்கும். அதே மாதிரி இப்போ சாம்சங் பிரச்சனை சென்னையில் வீரியம் எடுத்திருக்கிறது. அந்த போராட்டத்திற்கு தமிழக காவல்துறை அனுமதி மறுத்திருக்கிறது. அந்த நியாயமான போராட்டத்திற்கு அனுமதி வழங்க வேண்டும். தமிழக முதல்வர் இந்த பிரச்சனையிலே நேரடியாக தலையிட வேண்டும். அந்த தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்றும் இந்த மாநாட்டின் சார்பாக தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம்.
முக்கிய தீர்மானம் எதுவும் நிறைவேற்றமா? பேரு பொறுப்பு.
ஜே முகமது ஆசாத், மாநில தலைவர், எஸ்டிடியு தொழிற்சங்கம், தமிழ்நாடு.